அனைவருக்கும் வணக்கம் சற்றுமுன் விளையான முக்கிய அறிவிப்பின்படி மக்களே கவனமாக இருங்கள் மீண்டும் கனமழை எச்சரிக்கை மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த ஐந்து நாட்களுக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு எச்சரிக்கை விடுத்துள்ளது இதில் குறிப்பாக எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதை பற்றியும் மேலும் தமிழகத்தில் வெப்பநிலை எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றியதான் வீடியோ பார்க்கறோம் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோ முன்னாடி இந்த படிக்க ஒரு லைக் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிவிப்பில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் இந்த மானமடைப்பு இயக்கக்கூடும் என்றும் கோயம்புத்தூர் திருப்பூர் நீலகிரி தேனி திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் மேலும் கிருஷ்ணகிரி தருமபுரி திருப்பத்தூர் வேலூர் திருவண்ணாமலை விழுப்புரம் பெரம்பலூர் திருச்சிராப்பள்ளி சேலம் கடலூர் கள்ளக்குறிச்சி ராணிப்பேட்டை ஈரோடு தென்காசி கரூர் நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் நாளை தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் பதினைந்தாம் தேதி கோயம்புத்தூர் நீலகிரி ஈரோடு கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் திருப்பத்தூர் வேலூர் நாமக்கல் கரூர் திருச்சி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது பதினாறாம் தேதி வேலூர் திருப்பத்தூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது இன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய இலேசானது முதல் மதமான மழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பது டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸே ஒட்டிய இருக்கக்கூடும் மீனவர்களுக்கான எச்சரிக்கையின்படி தென் தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் நன்றி வணக்கம்